Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை திரிஷாவுக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் தெலுங்கில் இசையமைச்ச படங்களை பற்றி சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்கலாங்க. ஏற்கனவே தமிழில் நம்ம பார்த்தாச்சு. தமிழில் எத்தனை படங்கள் பண்ணியிருக்காங்கிறத நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ தெலுங்கில் எத்தனை படங்கள் பண்ணியிருக்காங்கிறத பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து தெலுங்கில் வந்து மொத்தம் அஞ்சு படங்கள் திரிஷாவுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. அதில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தோராவது வயசில் வர்ஷம் அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து திரிஷாவுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பிரபாஸ் தான் நடிச்சிருக்கிறாங்க. இது ஏற்கனவே தெரியுங்க, மலை படம், தமிழில் வந்த மலை படத்தோட ஃபஸ்ட்டு தெலுங்கு வருஷன் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் நியூவேதானா நடக்கந்தனா அப்படிங்கிற சம்திங் சம்திங் படம் தாங்க. நம்மளுடைய சம்திங் சம்திங் படம் தெலுங்கில் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிருக்குங்க. முறையாக தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சித்தார்த் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படத்தை பற்றி போயிடலாங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தி மூணாவது வயசில் பௌர்ணமி அப்படிங்கிற படம் மூலமாக மூணாவது முறையாக தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பிரபாஸ் தான் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது படம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தஞ்சாவது வயசில் கிங் அப்படிங்கிற படம் மூலமாக நாலாவது முறையாக தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நாகார்ஜுன் தான் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திரிஷாவுடைய இருபத்தி ஏழாவது வயசில் நமோ வெங்கடேஷா அப்படிங்கிற படம் மூலமாக அஞ்சாவது முறையாக தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து வெங்கடேஷ் தான் நடிச்சிருக்கிறாங்க. இந்த அஞ்சு படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் உள்ள பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, தமிழ்லனாலும் சரி தெலுங்குலனாலும் சரி எந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சினிமா பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.